ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிகவும் ஆபத்தான மற்றும் மிக கொடிய விஷக்கடியை கொண்ட மிகப்பெரிய பல்லி இனமான ஒரு கொமோடோ டிராகனும் பூனை குடும்பத்திலே உச்சி வேட்டையாடும் விலங்கான மற்றும் வெறித்தனமான ஒரு புலியும் நேருக்கு நேர் சண்டையிட்டா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். உண்மையிலே இந்த சண்டை நடந்தால் அது கொடூரமாக இருக்கும். அதுக்கு காரணம் அந்த ரெண்டு விலங்குகளுமே மிக மிக ஆபத்தான விலங்குகள். சரி, இது ரெண்டுல யார் ஜெயிப்பான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ரெண்டுல யாருக்கு உடல் அளவு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். உடல் அளவுல ஒரு புலிகளை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 600 பவுண்ட் எடையும் 12 அடி நீளமும் வளரக்கூடியதான். அதே சமயம் கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் 300 பவுண்டும் 10 அடி நீளமும் வளரக்கூடியது. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா கொமோடோ டிராகனுக்கு 300 பவுண்டு பெரிய எடையும் பெரிய எடை தான். இருந்தாலும் புலிகளோட ஒப்பிடும்பொழுது ஒரு நல்லா வளர்ந்த புலியோட பாதி எடை தான் இருக்கும். அதனால உடல் அளவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக புலிகளுக்கே தீவிர நன்மை இருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள வேகத்துல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். வேகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கொமோடோ டிராகன் மணிக்கு வெறும் 11 மைல் வேகத்திலேயே நடக்க முடியுமா. ஆனா அதே சமயம் புலிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான வேகமான விலங்கு. அதாவது மணிக்கு கிட்டத்தட்ட 30ல இருந்து 40 மைல் வேகத்தை எட்டுமா. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 20 அடி தூரம் ஒரே பாய்ச்சல பாஞ்சு தாக்கக்கூடியதான். அதனால கண்டிப்பா வேகத்தை பொறுத்த வரைக்கும் புலிகளுக்கே நன்மை இருக்கு. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள உடல் பாதுகாப்புல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஒரு புலிகளை பொறுத்த வரைக்கும் அதோட மிகப்பெரிய உடல் அளவு, ஒரு பயங்கரமான அச்சுறுத்தக்கூடிய முகம், அது மட்டும் இல்லாமல் அதோட வேகம், சண்டைத்தன், அது போன்ற பல பாதுகாப்பு வச்சிருக்கு. கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் அது பதுங்கி இருந்து தாக்குறதுல சிறந்த ஒரு விலங்கா கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கொமோடோ டிராகனோட தோல் ரொம்பவுமே கனமான செதில்களால் மூடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதோட செதில்களில் ஆஸ்டியோடெர்முகள் அப்படிங்கிற புரதம் இருக்கு. அது எதிரிகளோட தாக்குதல் இருந்து தன்னை பாதுகாக்குமா. அது மட்டும் இல்லாமல் ஒரு கொமோடோ டிராகன் நல்லாவே நீச்சல் அடிக்குமா. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு புலிகளோட ஒப்பிடும்பொழுது கண்டிப்பாக பாதுகாப்பு நன்மை புலிகளுக்கே இருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள போர்த்திறன்களை பற்றி பார்ப்போம். ஒரு கொமோடோ டிராகனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த போர்த்திறனை கொண்டிருக்கு. ஒரு கொமோடோ டிராகன் பொதுவாக பதுங்கி இருந்து இரையோட கழுத்து அல்லது முக்கியமான பகுதிகளை சரியா கடிக்குமா. அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய கூர்மையான தன்னோட கால் நகங்களை பயன்படுத்தி இரையை கவ்வி பிடிச்சி பயங்கரமா தாக்குமா. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு கொமோடோ டிராகனுக்கு கிட்டத்தட்ட 60 பற்கள் இருக்குமா. அந்த 60 பற்களுமே கிட்டத்தட்ட ரொம்ப மாதிரி ரொம்பவுமே கூர்மையானதான். அது மட்டும் இல்லாம கொமோடோ டிராகன் ஒரு தனித்துவமான விஷத்தை வச்சிருக்கு. அந்த விஷத்தை தன்னோட பற்கள் வழியா செலுத்துமா. அந்த விஷம் ரத்தம் உறையிறதை கட்டுப்படுத்தி இரையோட ரத்தப்போக்கை அதிகப்படுத்தி இரையை சோர்வடை செஞ்சு கொல்லுமா. அது மட்டும் இல்லாம ஒரு கொமோடோ டிராகன் கடிச்சா சதையில எரிச்சல், மயக்கம் போன்றவற்றை ஏற்படுத்துமா. அது மட்டும் இல்லாம ஒரு கொமோடோ டிராகன் இரையை கடிக்கும் பொழுது தன்னோட பற்களோட அளவு சிறுசா இருக்கிறதுனால தன்னோட கழுத்தை பயன்படுத்தி அதிவேகத்துல தலையை திருப்பி இரையோட சதையை பிச்சு எரியுமா. அதனாலதான் ஒரு கொமோடோ டிராகன் மிகவும் ஆபத்தான விலங்கா கருதப்படுது. சரி, அதே சமயம் புலிகளை பொறுத்த வரைக்கும் பதுங்கிருந்து வேட்டையாடுறதுல ஒரு சிறந்த வல்லுநர்னு சொல்லலாம். ஒரு கொமோடோ டிராகனை போல புலிகள் பதுங்கியிருந்து மட்டுமே தாக்கணும்னு அவசியம் இல்லை. புலிகள் நேரடியாகவே பயங்கரமாக தாக்கக்கூடியது. இரையை பிடிக்க தங்களோட எடையையும் கிட்டத்தட்ட 4 அங்குலம் நீளமான கூர்மையான நகங்களை பயன்படுத்தி இரையோட சதையை நோண்டவும் பயன்படுத்திக்குது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட 4 அங்குலம் நீளமான கோரை பற்களை பயன்படுத்தி இரையோட தலை மற்றும் கழுத்துல ஆழமாக கடிக்கக்கூடியது. போர்த்திறனில் கொமோடோ டிராகன் என்னதான் சிறந்து இருந்தாலும் ஒரு நல்லா வளர்ந்த ஒரு புலியோட ஒப்பிடும் பொழுது புலிகளுக்கே நன்மை இருக்கு.
சரி, முடிவுக்கு வருவோம். அந்த ரெண்டு வெறித்தனமான விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? ஒரு புலி பதுங்கிருந்து ஒரு கொமோடோ டிராகன் கடிச்சிச்சுன்னு வைங்களேன், சண்டை அப்பயே முடிஞ்சிடும். புலி எளிதில் கொமோடோ டிராகனை கொன்றும். புலிகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய உடல் அளவு, மிக பயங்கரமான வேகம், அதோட போர்த்திறன் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குது. அப்போ நீங்கள் நினைக்கலாம், ஒரு கொமோடோ டிராகனோட தோல் ரொம்பவுமே கனமாகவும் பாதுகாப்பாக இருக்கேன்னு. அப்படி என்னதான் பாதுகாப்பாக இருந்தாலும் ஒரு புலியோட நகத்தை வச்சு காயம் ஏற்படுத்த முடியாட்டியும் தன்னோட 4 அங்குலம் நீளமான கோரை பற்களை பயன்படுத்தி ஒரு வெறித்தனமான கடியை கொமோடோ டிராகனை கழுத்துல கொடுக்கும் பொழுது அந்த நிமிஷமே கொமோடோ டிராகன் இறந்துரும். ஒரு புலியோட மூல சக்தி ஒரு கொமோடோ டிராகனை கிட்ட கூட விடாது. அப்படியே ஒருவேளை ஒரு கொமோடோ டிராகனோட விஷக்கடி விழுந்தாலும் புலி கொமோடோ டிராகனை சாப்பிட்ட பின்னாடி கடிபட்ட இடத்துல கடுமையான வலி ஏற்படுமே தவிர ஒரு கொமோடோ டிராகனை நிச்சயமா ஒரு நல்லா வளர்ந்த புலியை கொல்ல முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.